Praise the Lord. இன்னைக்கு வந்து புனித கௌட்லப் மாதாவோட திருவிழாவை வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். நேற்று நான் கெஸ்ட் ஸ்கூலில் வந்து கேட்டது வந்து அந்த மாதா தான். இவங்க வந்து மெக்சிகோ நாட்டில் 1531ஆம் ஆண்டு தெப்பையாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலை மேலே ஜுவான் டியகோ அப்படின்ற ஒரு புனிதருக்கு காட்சியளிக்கிறாங்க. அந்த புனிதர் யாருன்னா அஸ்டெக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடியினத்தோட ஒரு உறுப்பினர். அந்த அசடெக் குழுவினர் வந்து நிலாவை தான் வந்து கடவுளாக கும்பிட்றாங்க. அவங்க வந்து கிறிஸ்துவ அறியாத ஒரு கூட்டம். அந்த மாதிரி இருக்கும்போது மெக்சிகோக்குள்ளே கிறிஸ்துவத்தை வளரணும்னு சொல்லி மாதா வந்து காட்சியளிக்கிறாங்க. அந்த காட்சியளிக்கும் போது வந்து அந்த ஊரோட ஆயரின் பரிந்துரைப்படி, அந்த நாட்டின் ஒரு அந்த மாநிலத்தோட ஆயரின் பரிந்துரைப்படி ஒரு 12 ஜெசூட்ஸ் ஃபாதர்ஸ் வந்து அங்கே அவங்களுக்கு வந்து கிறிஸ்துவ அறிவிக்கிறதுக்காக போகிறாங்க. அவங்க போய் அந்த அறிவிச்சுட்டு இருக்கும்போது அதை கேட்ட அந்த டியாகோ, அந்த ஜுவான் டியாகோ தான் முதல் கிறிஸ்தவராக அவரும் அவரோட மனைவி ஞானஸ்தானம் பெறுறாங்க. அவங்களுக்கு வந்து கிறிஸ்துவை பற்றி தெரியாதவங்க ஞானஸ்தானம் பெற்றதுலேருந்து ரொம்ப விசுவாசமாக வந்து அவர் வாழறதை பார்த்துட்டு மாதா அவங்களுக்கு வந்து காட்சியளிக்கிறாங்க. காட்சியளிக்கும் போது எப்படி காட்சியளிக்கிறாங்கன்னா, இவங்க வந்து இவரோட அந்த கிறிஸ்துவ ஞானஸ்தானம் பெற்றதுலேருந்து இவர் தினமும் திருப்பலிக்கு போகணும்னு ஆசைப்பட்டு திருப்பலியோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டு இவரும் இவரோட மனைவியும் கிட்டத்தட்ட 20 மைல் நடந்து பூசைக்கு போவாங்களாம். அந்த மாதிரி போகும்போது இவங்க கிராமத்துலேருந்து போகும்போது ஒரு சின்ன மலைக்குன்றை ஏறி இறங்குனா தான் அந்த கோயில் இருக்குது. அந்த மாதிரி ஏறி இறங்கின்னு இருக்கும் போது இவங்களுக்கு ஒரு குரல் கேட்குது. அது யாருன்னு பார்த்தா மாதா. அந்த மாதா வந்து எந்த சாயலில் இருக்காங்கன்னாக்கா, அந்த ஒரு விதமான டார்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி ஒரு ஸ்கின், அதாவது அந்த அசிட்டிக் மக்களோட அந்த நேட்டிவ் கலர்னு சொல்லக்கூடிய அவங்களோட அந்த பூர்வீக மக்களோட கலர்லேயே மாதா காட்சியளிக்கிறாங்க. அந்த மாதா வந்து எது மேலே நிற்கிறாங்கன்னா மூன் மேலே தான் நிற்கிறாங்க, அதாவது நிலா மேலே நிற்கிறாங்க. ஏன்னா நிலாவை தான் அந்த அசிடெக் மக்கள் வந்து சாமியாக கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அது இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்காக வந்து மாதா வந்து நிற்கிறாங்க. மாதாவோட பின்பக்கம் ஃபுல்லாகவே வந்து சூரிய ஒளி வந்து பிரகாசமாக இருக்குது. அதுவும் வந்து என்னென்னா எல்லாமே அந்த அந்த இவங்க இயற்கையை தான் கும்பிட்டுட்டு இருக்காங்க இல்லையா சாமியா, அது இல்லைன்றதை சொல்கிறதுக்காக வந்து அவங்க இது பண்ணி மாதா தான் வந்து, மாதாவும் இயேசுவும் சுப்பீரியாரிட்டி, அவங்க தான் வந்து திருச்சபையில் உண்மையான கடவுள்ன்றதை சொல்கிறதுக்காக, அதாவது இயேசு தான் உண்மையான கடவுள்ன்றதை புரிய வைக்கிறதுக்கு தான் மாதா வந்து நிலா மேலே காட்சி அளிக்கிறாங்க. அந்த நேரத்தில் மாதா ஒரு பிளாக் கலர் பெல்ட் கட்டியிருக்க மாதிரி இருக்குது. அந்த பெல்ட்டோட மீனிங் என்னன்னாக்கா, இயேசு வந்து பிறக்க போகிறத அறிவிக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதே மாதிரி மாதாவோட அந்த இதை மாதாவோட உருவத்தை, மாதா ஒரு நிலா மேலே நிற்கிற உருவத்தை ஒரு காவல் சம்மணசானவர், ஒரு சம்மணசானவர் சுமந்துட்டு வர மாதிரி இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மாதாவோட பவர் என்ன அப்படின்றத வந்து காட்டுறதுக்காக அந்த காட்சி காட்டப்படுது. இந்த மாதா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மாதா. இவங்க ஆயர்கிட்ட போய் சொல்லி எனக்கு ஒரு கோயில் கட்டுன்னு சொல்கிறாங்க. ஆயர்கிட்ட போய் சொல்லும் போது ஆயர் வந்து அதை நம்பலை. மாதா வந்து அந்த 1531ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் 4 முறை காட்சியளிக்கிறாங்க. 12ஆம் தேதி தான் அவங்க கடைசியாக காட்சியளித்த நாள். அந்த நாள் தான் இன்னைக்கு அந்த நாள் தான் நம்ம வந்து திருவிழா, அந்த மாதாவோட திருவிழாவை நம்ம கொண்டாடுறோம். இந்த அப்போ அவர் அந்த ஆயர் வந்து ஒரு ப்ரூஃப் கேட்குறாரு. நீங்கள் போய் மாதா கிட்ட ஒரு ப்ரூஃப் கேளுங்க, ஒரு அடையாளம் கேளுங்கன்னு சொல்லும்போது இவரும் வந்து இன்னசென்ட்டாக கேட்குறாரு. மாதா கிட்ட கேட்கும் போது அவங்க மாதா சொல்கிறாங்க, அவங்க காட்சியளிக்கிறது கீழே கால் பாதத்தாண்ட நிறைய பூக்கள் வந்து பூத்திருக்கு அந்த மலையில். அந்த பூக்களெல்லாம் எடுத்து நீ உன் மேலாடையில் போட்டு எடுத்துன்னு போய் காட்டுன்னு சொல்கிறாங்க. அவர் அந்த மேலாடையை வந்து இப்படி பிடிச்சி எடுத்துன்னு போகிறாரு. எடுத்துன்னு போய் ஆயருக்கு முன்னாடி அதை இப்படி விரித்து காட்டும் போது அந்த உருவம் ஃபுல்லாக வந்து அந்த பூக்களோட நிறங்களால் வந்து அந்த ஆடை ஃபுல்லாக வந்து மாதாவோட உருவம் பதியப்பட்டிருக்கு. அந்த அவரோட மேலாடையை தான் இன்றைக்கும் அந்த பசிலிக்கால வந்து வணங்குற பொருளாக வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த மேலாடையில் இருக்கிற அந்த கலர் வந்து எதுலேருந்து உருவாக்கப்பட்டதுன்னு இப்போ வரைக்குமே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஆச்சரியமான கலர் அது. 1531 கிட்டத்தட்ட 500 வருடங்களாக இன்னும் அந்த கலர் ஃபேடே ஆகாமல் இருக்குது. அவ்வளோ ஒரு வித்தியாசமான ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு கலராக வந்து கன்சிடர் பண்ணப்படுது. அந்த மாதாவோட இதை பார்த்த ஆயர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு ஒரு மாதாக்கு சின்ன கோயிலாக முதல்ல கட்டுறாரு. அப்புறமா இப்போ இருக்கிற அந்த பெரிய பசிலிக்கா வந்து உருவாகுது. அவங்க தான் மெக்சிகோ நாட்டின் பாதுகாவலி. மெக்சிகோ நாட்டில் விசுவாசம் உருவாகிறதுக்கு, கிறிஸ்துவ பக்தி வளர்கிறதுக்கு வந்து இந்த கௌதலுப் மாதாவோட அந்த காட்சி வந்து ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்குது. இவங்க வந்து குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு வந்து வரம் கொடுக்குற ஒரு மாதாவாக கருதப்படுது. குழந்தை இல்லாதவங்க வந்து இவங்க கிட்ட ஜெபிச்சாக்கா உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மாதா. ஸோ கௌதலுப் மாதாவை நாமளும் வணங்குவோம். அந்த மாதாவோட பெருமையை நாமளும் மற்றவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவோம். இந்த ஜுவான் டியாகோ மாதிரி வந்து ரொம்ப இன்னசென்ட்டான விசுவாசம், அதாவது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத நம்ம விசுவாசமாக இருந்தோம்னா அன்னை மரியாள், சம்மனசுகள், ஆண்டவர் கூட நமக்கு காட்சியளிக்கக்கூடும். நாமளும் அந்த மாதிரி புனித வாழ்க்கையை வாழறதுக்கு முயற்சி செஞ்சு நாமளும் இறைவனோடு சேர்ந்து வாழ முயற்சி செய்வோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எவ்வளோ பேரால் வந்து இதை பார்க்க முடியுமோ அவ்வளோ பேரை பார்க்க வைங்க. இதோட உள்நோக்கமே நான் கிறிஸ்துவ அறிவிக்கிறது மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. Praise the Lord.